ஐயோ எவ்வளோ பெரிய வாய் குட்டிமா. This is you want this. ஐயோ ஐயோ கடிக்கிறாளே கடிக்கிறாளே, காப்பாத்துங்க எனக்கு காப்பாத்துங்க. பின்னாடி பாரு, பெரிய பூனை நிற்கிது பாரு. பின்னாடி பாரு ரீ, செவுத்துல பாரு ரீ. ஐயோ ஃபோனில் தெரிய மாட்டேங்குதே, லைட் இங்கே இருக்குன்னு. அச்சோ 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 ஐயோ கையை ஏன் கீறி விட்டுறாத, உதப்பாங்குவேன். நீ மட்டும் தான் சுற்றுவியா, நானும் சுற்றுவேன் அப்படின்னுவா பாப்பா. என்னம்மா இருக்குங்க? என்னம்மா மோந்து மோந்து பார்க்குற செல்லுக்குட்டியே? இங்கே என்ன இருக்கு? ஏய் கண்ணா மூச்சி ரே ரே கண்டு புடியாரே மச்சான் வாயிற்குழியா பஞ்சு மிட்டாயா, நீ என்ன பஞ்சு மிட்டாயா சொல்லு. பஞ்சு மிட்டாயாமா நீ? அச்சோ அந்த நிழல் ஆடுதான் பார்க்குறான். Open the back door அம்மா. ஐயோ வாய் பாரு வாய் பாரு, சின்ன வாய் பாரு, சொல்ல வாய் பாரு. கடி கடி, யார் கயிறு கட்டினது? கடிச்சி இழு, கடிச்சி இழு. நாட்டி கேர்ள், பஞ்சு மிட்டாய் நாட்டி கேர்ள். சந்துக்குள்ள.